சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். மிகவும் முக்கியமான பதிவு. 2024 வருடப்பிறப்பு முதல் நாளிலேயே பஞ்சமி திதி ஆரம்பமாகிறது. அதனால் வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் இந்த வருடம் முழுவதும் எப்பொழுதுமே வராகி அம்மனின் அருளை பெறலாம். வருடப்பிறப்பில் அனைவரும் கோவிலுக்கு செல்வோம். அப்படி செல்லும் பொழுது இந்த வருடம் மிகவும் சிறப்பு வாய்ந்த பஞ்சமி திதியும் சேர்ந்து இருப்பதால் வராகி அம்மனுக்கு ஒரு விளக்கு போடுங்கள். அதனால் வராகியின் அருளும் வராகியின் பாதுகாப்பும் நம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கிடைக்கும். வராகி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த சொரூபம். துர்சக்திகளை அழிக்கும் ஆற்றல் கொண்ட வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் பல நன்மைகள் நமக்கு வந்து சேரும். தொழிலில் பிரச்சனை உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த வருடம் வராகி அம்மனுக்கு விளக்கு போடுங்கள். தொழிலில் எந்த பிரச்சனையும் வராமல் காத்து நிற்பாள். அது மட்டும் அல்லாமல் வீடு, மனை, தீராத வழக்கு, பில்லு, சூனியம், செய்வினைகளால் ஏற்படும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு வராகி அம்மனுக்கே இந்த வருடம் விளக்கு போடுவதன் மூலம் நம்மளுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இதை முழு மனதுடன் செய்து வாருங்கள்.
கெட்டதை அழிக்கும் ஆற்றல் கொண்ட அதிசக்தி வாய்ந்த அம்மன் வராகி அம்மன். வராகி அம்மனை பஞ்சமி நாளில் வணங்குவதால் அவர்களின் அருளை முழுவதுமாக நாம் பெறலாம். வராகி அம்மனை சாதாரண முறையில் வழிபடலாம். வீட்டில் படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் இவை இரண்டும் இல்லை என்றாலும் காமாட்சி விளக்கையே அந்த தாயாக நினைத்து பூஜைகள் செய்தால் முடியாததையும் முடித்து வைக்கும் வல்லமை கொண்ட தாயாக விளங்குகிறாள். நாராயணனின் அம்சமாக இருப்பதால் வாராகியை வழிபடுவதால் எதிரி தொல்லையிலிருந்து நம்மை காத்து நிற்பாள். வராகி அம்மனை செவ்வாய், வெள்ளி மற்றும் பஞ்சமி திதி, அமாவாசை மற்றும் ஆகிய நாட்களில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. வீடுகளில் வராகி தேவிக்கு 2 விளக்குகள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு பிச்சிப்பூ, செம்பருத்தி பூ இரண்டையும் சேர்த்து அர்ச்சனை செய்து உங்களுக்கு பிடித்த மந்திரங்களை கொண்டு கல்கண்டு நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் அம்மன் அருள் முழுமையாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கே ஒரு கவசமாக இருந்து காக்கும் அந்த தாயை வருகின்ற 1/1/2024 அன்று வணங்கும் பொழுது அனைத்து விதமான செல்வங்களையும் பெறலாம். அது மட்டும் அல்லாமல் வராகி தேவி முன்பு 2 தேங்காய் நெய் ஊற்றி தீபம் போட்டு அந்த தீபம் தானாக மலையேற வேண்டும். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏதும் இல்லை என்றாலும் வருகின்ற 1/1/2024 அன்று பஞ்சமி திதியில் இவ்வாறு வழிபடலாம். வராகி தேவியை யார் ஒருவர் பஞ்சமி திதியில் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் மனதார வணங்குகிறார்களோ, மனமுருக பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்கள் வீட்டில் தீய சக்திகள் என்பதே இருக்கவே இருக்காது.
உங்கள் வீட்டில் எல்லா வளமும் நலமும் பெறுவதற்கு அந்த வராகி தாயையும் வணங்குங்கள். நன்றி, வணக்கம்.